Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான வடகம் தான் பார்க்க போகிறோம். வடகம் அப்படின்னாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு வடகம் ஒவ்வொரு டைப்பில் நம்ம வறுத்து கொடுத்தோம் அப்படின்னா எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், இது மட்டுமே போதுன்னுவாங்க. நம்ம ஒரு கவர்லலாம் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெலாம் கடையில் விற்கும் இல்லையா, அதை பசங்கெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி, அதாவது நிறைய பேக்கெட்டில் வைக்கிற உணவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்ற நேரத்தில் இதை நம்ம வந்து பொரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து கடையிலலாம் போய் வாங்க வேண்டாம், இதையே நம்ம பொரித்து சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா நம்மளே நமக்கு பிடிச்ச எண்ணெயை ஊற்றி நம்மளே பொரிச்சு கொடுக்கும் போது அது பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்குறோன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் நமக்கு. இப்போ ஒவ்வொன்றா நான் எடுத்து காட்டுறேன் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. முக்கோணம், இது வந்து முக்கோணம் டிசைனில் இருக்கும். இது வந்து நெட்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா மென்று சாப்பிடும் போதே அவ்வளோ நல்லா இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. இதுலேயே மூணு வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன் இருக்குது. அதான் இதுலேயே மூணு டிசைன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் வரும் பார்க்குறதுக்கு, நல்லா ஹார்ட் ஷேப்பில் வரும் பார்க்குறதுக்கு. பொரிச்சோம்னாலும் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேட், பிள்ளைங்கள்லாம் விளையாட்டுக்கு பேட் எடுத்துக்குவாங்களே அந்த மாதிரி ஒவ்வொன்றா குட்டி பசங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வறுத்து கொடுக்கலாம். நம்மளுமே வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சிப்பி மாதிரி சோழி சோழி வடகம்னு சொன்னாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அந்த சோழிக்கெல்லாம் மேலே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதில் வேலைப்பாடு ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் வேலையும் ஜாஸ்தி, டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. இது ப பச்சை மிளகா ஜவ்வரிசி வடகம். இதில் ஜீரகம் பச்சை மிளகா எல்லாமே போட்டு ஜவ்வரிசி வடகம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து நார்மலாக உப்பு மட்டும் போட்டு ஜீரகம்லாம் போட்டு உங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் காரம் வேண்டாம், பெரியவங்களுக்கு காரம் வேண்டாம் அப்படின்னும் போது இந்த வடகத்தை நம்ம பொரிச்சு கொடுக்கலாம். இதுவுமே ஜவ்வரிசி வடகம் தான். இது வந்து காஞ்ச மிளகா போட்டு நல்லா சுருக்குன்னு வேணும் எனக்கு வேறு ரசம் சாதத்துக்கு மட்டும் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னும் போது இந்த காஞ்ச மிளகா போட்ட ஜவ்வரிசி வடகத்தை நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பொரிச்ச உடனே.
இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னா பூண்டு வடகம். பூண்டு வடகம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. பொரிச்ச உடனே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது இது. பாருங்கள், இது வந்து எல்லாரும் எல்லா எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான். பாருங்கள், இது எல்லாருமே குடல் சொல்லுவாங்க. இதோட சுவை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து நல்லா சுத்தமாக இருக்குன்றதுனால தான் இதை நான் சேல்ஸ்க்கே எடுத்திருக்கேன். இப்போது இது வந்து ஆனியன் வடகம். இது ஒரு ஒருத்தர் வந்து என்கிட்ட ரொம்ப இதாக கேட்டாங்க, இது வந்து நான் ஃபாரின்லேருந்து ரெண்டு கிலோ எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதுன பேரில் தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இது எங்கே கிடைக்கிது, நல்லா சுத்தமான இடத்துல கிடைக்குதா அப்படின்னு நம்ம வந்து சர்ச் பண்ணி நம்ம எல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறது தான் வடகம், தாளிப்பு வடகம். இது நம்மளுடைய வெப்சைட்டில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்ட்டு என்கிட்ட நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கீங்க ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. இது ஒரு வருஷம் இருந்தாலும் கெட்டும் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து இந்த வடகம் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ இந்த வடகம்லாம் நம்ம பொரிச்சா எப்படி வந்து டேஸ்ட்டாக இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, நல்லா பொரியுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதை நான் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். ரொம்ப கரகரன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஜவ்வரிசி வடகம் தான் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஒவ்வொன்றா எடுத்து நான் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப நல்லா கரகரன்னு சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஹார்ட் இன் ஷேப்பில் இருக்கிறதே உங்களுக்கு போடுறேன். ஒரே நிமிஷத்தில் அப்படியே பொரிஞ்சிரும். பாருங்கள், ஜவ்வரிசி வடகம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து போட்ட உடனே பொரிஞ்சிரும். அதனால நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்க. இதுவே இந்த ஜவ்வரிசி தான் நல்ல நல்ல ஜவ்வரிசி வாங்கி தான் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம். பாருங்க, அடுத்தது வந்து சோழி இருக்கு இல்லைங்களா, அதையும் பொரிச்சிடலாம்.
இது குழல், குடல் குடல் நல்லா இதெல்லாமே நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இது. அதனால் வந்து ரொம்ப உங்களுக்கு இங்கே வாங்குறதெல்லாம் உங்களுக்கு ஒழுங்காகவே பொரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது பூண்டு பூண்டு ஃப்ளேவரோடு உள்ளது இது. இப்போ இது ஆனியன். இது பாருங்க, இது வந்து வெறும் ஜீரகம் மட்டும் போட்டது. காரம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது வந்து காரம். இது காஞ்ச மிளகா காரம். இது இது வந்து பச்சை மிளகா காரம். பாருங்க, இது வந்து நல்லா பச்சை மிளகா போட்டு இந்த வடகம். இதெல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. எல்லாமே ஜவ்வரிசியில் செஞ்சது அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கு, சுத்தமாகவும் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வந்து இதை வெப்சைட் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து கால் கிலோ, ஒரு கிலோ, அரை கிலோ எல்லாமே கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது இது. இதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.